உங்களுடைய ஆன்மீகம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆன்மீகமா இல்லது ஆன்மீகம் என்ற போர்வையில் இருக்கிறதா? Is your spirituality truly spiritual or just a ritual dressed as divine? அதாவதுங்க, நீங்கள் ஒரு சடங்கை செய்து விடுவதால் நீங்கள் ஆன்மீகவாதி ஆகிவிட முடியாது. நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல்னு சொல்லிட முடியாது. நீங்கள் உண்மையிலேயே ஸ்பிரிச்சுவலாக இருக்கீங்க, உண்மையிலேயே ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கீங்கன்னா நீங்கள் எதை செய்தாலும் அது ஒரு புனித சடங்காக மாறிவிடும். அப்போது இந்த வீடியோவில் உண்மையிலேயே ஆன்மீகவாதியாக இருப்பதற்கும் அல்லது வெறும் சடங்குகளை ஆன்மீகம் என்ற பெயரில் செய்பவராக இருப்பதற்குண்டான வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். Spirit plus ritual is equal to spiritual. ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் அப்படின்ற வார்த்தையில் ஸ்பிரிட் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டிங்கன்னா அது வெறும் ரிச்சுவலாக மட்டும்தான் இருக்கும், ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸாக மட்டும்தான் இருக்கும். அப்போ உண்மையிலேயே நீங்கள் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய ஸ்பிரிட் அப்படிங்கிறது இன்வால்வ் ஆகிருக்கணும். இல்லைன்னா எவ்வளவு புனிதமான சடங்கை நீங்கள் செய்தாலும் அது ஒரு சடங்கு இல்லைன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸாக மட்டும்தான் இருக்கும், ஒரு தொடர்பாக இருக்காது. சடங்கு செய்வீங்க, ஆனால் அது உங்களின் ஆன்மாவோடு உங்கள் மனம் தொடர்பு பெற்றதாக இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். அப்போது இந்த வீடியோவில் நீங்கள் உண்மையிலேயே ஆன்மீகவாதியா அல்லது ஆன்மீகம் என்ற பெயரில் சடங்குகளை செய்யும் மனிதராக இருக்கிறீர்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஸ்பிரிச்சுவலிசம் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி வந்துங்க சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் கடவுளை நம்புபவராக இருக்க வேண்டும், பிரார்த்தனை செய்பவராக இருக்க வேண்டும், சடங்குகள், சம்பிரதாயங்கள், பரிகாரங்களை செய்பவராக இருக்க வேண்டும் ஒரு நம்பிக்கையோடு. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை, அந்த மத கோட்பாடுகளை கண்ணை மூடிட்டு தீவிரமாக பின்பற்றக்கூடிய மனிதராக இருக்கணும். இவருக்கு தான் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லி நம்ம சமுதாயம் சொல்லுது. ஆனால் இதுதான் உண்மையான ஆன்மீகத்தினுடைய எசன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது ஒரு டைல்யூட்டட் வெர்ஷன் தான். இது ஒரு பாதி ஆன்மீகம் தான். ஆன்மீகமே அல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அது சொல்லக்கூடாது. ஆனால் இது வெறும் பாதி ஆன்மீகம் தான். இது எப்படின்னா உங்களுடைய கலாச்சார, மத மற்றும் சமூக நம்பிக்கைகளின் வழியாக நீங்கள் செய்யும் ஒரு சடங்காகத்தான் இருக்கும். ஆனால் ஆன்மீகம் அப்படின்றதனுடைய ஒரிஜினல் ப்ரொஃபவுண்ட் மீனிங், அதனுடைய ஆழ்ந்த உண்மையான அர்த்தம் அப்படிங்கிறது இங்கே தவற விட்டு விடப்படுகிறது, மிஸ் ஆயிடுது. அப்போ ஆன்மீகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, என்னுடைய கருத்துப்படி ஆன்மீகம் என்பது உங்களுக்குள் இருக்கும் உங்கள் உள்ளுணர்வின், உங்கள் இறை வழிகாட்டுதலில் உங்கள் மனதை இணையச் செய்யும் ஒரு பயிற்சிக்கு பேர் தான் ஆன்மீகம் அப்படின்னு பேர்.
நீங்கள் எப்போதும் இறைவனோடு தொடர்பில் தான் உள்ளீர்கள். இறைவனோடு தொடர்பில் இல்லாமல் இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. காரணம், உங்களுக்குள்ள நான் அப்படின்ற அந்த செல்ஃப் அவேர்னஸ் இருக்கு இல்லையா, அதுதான் கடவுளுடைய ப்ரூஃப். நீங்கள் கடவுளோடு தொடர்பில் உள்ளீர்கள்னு. ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸ்னஸ், அந்த செல்ஃப் அவேர்னஸ், அந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் தான் கடவுள். அப்போது உங்களுக்குள்ள இறை வழிகாட்டுதல் என்பது எப்பவுமே ஆக்டிவாக இருக்கு. ஆனால் உங்கள் மனதிற்கு அப்படின்னு சொல்லி ஒரு அலைவரிசை உண்டு. இந்த மனம் எதால் ஆனதுன்னா உங்கள் நம்பிக்கைகளால் ஆனது. இப்போ உங்களுடைய இறை வழிகாட்டுதலின் அலைவரிசைக்கும் உங்கள் மனதின் அலைவரிசைக்கும் மேட்ச் இல்லை, ஒரு அலைன்மெண்ட் இல்லை, ஒரு ஒருங்கிணைவு இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சொந்த இறை வழிகாட்டுதலிருந்து விலகிய வண்ணம் இருக்கும். ஒரு மிஸ்அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருங்கிணைவு இல்லாத ஒரு தன்மையில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்? வாழ்க்கை என்பது வந்து ஒரு டிஸ்கனெக்டடாக இருக்கும், கேயாட்டிக், பெயின்ஃபுல், வலி நிறைந்ததாக, வேதனை நிறைந்ததாக, விரக்தி நிறைந்ததாக மாறிவிடும். உங்களுக்கு விரக்தி வருதுன்னு சொன்னாலே உங்கள் இறை வழிகாட்டுதலோடு அலைன்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஆன்மீகம் என்றால் என்ன? உங்கள் மனதை உங்கள் இறை வழிகாட்டுதலின் ஒருங்கிணைவுக்கு கொண்டு வருவதற்கு பேர் தான் ஆன்மீகம். அதை எப்படி பண்றது? உங்களுக்கு இந்த கணத்தில் எது உண்மையிலேயே ஆர்வம் தருகிறதோ, உற்சாகம் தருகிறதோ, ஏகாந்தம் நிம்மதி தருகிறதோ, மகிழ்ச்சியை தருகிறதோ, அதில் உங்கள் மனம் கவனம் செலுத்தி அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கும்போது அந்த கணத்தில் உங்கள் மனம் உங்கள் இறை வழிகாட்டுதலின் அலைவரிசைக்கு ஒருங்கிணைவுக்கு கொண்டு வந்துவிடும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்யும்போது, அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, இந்த கணத்தில் எது உங்களுக்கு பிடித்த விஷயம், உண்மையிலேயே ட்ரூ இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது எதில் இருக்குது. அப்போது அதில் உங்களுக்கு ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துதல், அட்டென்ஷன் கொடுக்கறது, ஃபோக்கஸ் பண்ணுறது, கான்சன்ட்ரேஷன், இன்வால்மெண்ட், இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி அதற்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஒரு ஒரு விஷயத்தை, பிடிச்ச விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சா அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் தான் க்ளூ. நீங்கள் தியான நிலையில் உள்ளீர்கள். இந்த மொமெண்ட்ல இருங்க, பீயிங் இன் the present மொமெண்ட்னு சொல்றாங்க இல்லையா, இந்த கணத்தில் நிலை பெறுங்கள்னு. எப்படி நிலை பெறுறது? இப்படித்தான் ஃபுல்லி இன்வால்வ்டாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட், அதைத்தான் வந்து கண் திறந்த தியானம்னு நான் சொல்றேன். கண்ணை மூடிட்டு தியானம் பண்றது எப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் கண்ணை மூடி பண்ற தியானம் 1 மணி நேரம் தான், அதுக்கு அவ்வளோ பலன் அப்படின்னு சொன்னால் கண்ணை திறந்து பண்ற தியானம் அதுக்கு எவ்வளோ பலன்? So let me focus on the meditation with open eyes. அப்போது நீங்கள் வந்து இந்த உற்சாகமான மனநிலையே தொடர்ந்து உங்களுக்குள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், மனதில் அதிலேயே நிலை பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்லேயே இருப்பீங்க. அதாவது ஒரு சேனலிங் ஸ்டேட்னு பேர், அருள் நிலைன்னு பேர். இந்த அருள்நிலையில் தொடர்ந்து நீடிப்பவனுக்கு பேர் சித்தன், யோகி, ரிஷி, அவதார புருஷன். இதெல்லாம் எதனால? அவங்க சடங்கு செஞ்சதுனால, ரிச்சுவல் செஞ்சதுனால அல்ல. காரணம் என்னன்னா, அவர்களோட மனம் எப்போதும் அவர்களுடைய இறை வழிகாட்டுதலின் ஒருங்கிணைவில் இருந்ததால்.
அதுக்கு பேர் யோகம்னு பேர், யோகின்னு பேர். அப்போது உண்மையாக நம்ம கேட்போம், நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் சரி, சடங்கு சம்பிரதாயங்களை, பிரார்த்தனைகளை, அந்த மதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பின்பற்றினாலும் சரி, உங்களுடைய மனம் அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளுணர்வின் உங்களுக்குள்ளே நிகழும் இறை வழிகாட்டுதலில் ஒருங்கிணைவில் இல்லைன்னு சொன்னால் ஆன்மீகம் இல்லைங்கய்யா. அது ரிப்பட்டிஷன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பிரார்த்தனை பண்ணுறீங்களா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்குள்ள வரக்கூடிய இன்ஸ்பிரேஷன் என்னவோ அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுப்பது. இல்லைன்னா உங்கள் மனதிற்கு எது இந்த கணத்தில் எது ஆர்வம் உற்சாகம் அப்படின்னு சொல்லுதோ அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கும்போது தான் உங்களோட ஸ்பிரிட் அப்படிங்கிறதே நீங்கள் பண்ணுற வேலையில் இன்வால்வ் ஆயிருக்கும். கடவுளை பார்ட்னராக சேர்த்திக்கணும், நீங்கள் தொழிலன்னு சொல்கிறாங்களே, உங்களுக்குள்ளேயே உங்களுடைய இறைவன் பார்ட்னராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரோடு, அவர் கை நீட்டிட்டு தான் இருக்காரு, நீங்கள் கை கொடுக்க வேண்டும். அப்போது அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு பேர் தான் உங்களின் இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ அப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் ரிச்சுவல் அப்படின்றதுக்குண்டான வித்தியாசம் அது. உங்களோட ஸ்பிரிட் இன்வால்வ் ஆச்சுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு ரிச்சுவலும் ஸ்பிரிச்சுவலாக மாறும். ஆனால் உங்களோட ஸ்பிரிட் இன்வால்வ் ஆகலைன்னா நீங்கள் ரிச்சுவலே பண்ணீங்கனாலும் அது வெறும் சடங்காக மட்டும்தான் இருக்கும், வெறும் ரிச்சுவல் தான், ஸ்பிரிச்சுவல் ஆகாது. இப்போது ஒரு நபர் இருக்கார், கோயிலுக்கு போகிறாரு, சாமி கும்பிட்றாரு, சர்ச்சுக்கு போகிறாரு, பிரார்த்தனைகளை பண்ணுறாரு, ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கார். சமுதாயம் என்ன சொல்லும்? நல்லா ஆன்மீகவாதிப்பா அவர், கடவுள் நம்பிக்கை உடையவர்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நடிகை எடுத்துக்கங்க, அவங்க வந்து இந்த மாதிரியான சடங்குகளை அவ்வளோ செய்கிறதில்ல, கோயிலுக்கு போகிறது கூட அவங்களுக்கு அவ்வளோ டைம் கிடைக்கிறதில்ல, பாச்சு தான் டைம் கிடைக்கும் போது தான் போவாங்க. ஆனால் அவர்கள் she is connected deeply to her passion. அவங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கறது அவங்களுக்கு தொழிலாகவே இருக்குது. ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இருக்காங்க, க்ரியேட்டிவாக இருக்காங்க, ரொம்ப ஜாய்ஃபுல்லாக தனக்கு பிடிச்ச விஷயத்தை செய்து தனக்கு பிடிச்ச வேலையை செய்து கொண்டிருக்கும் மனிதராக இருக்கிறார்கள். பிரபஞ்சத்தின் பார்வையில் இந்த தினமும் கோயிலுக்கு போய் சடங்காக செய்யும் அந்த நபரை காட்டிலும் தன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும் இந்த நடிகை உண்மையான ஆன்மீகவாதியாக பிரபஞ்சம் பார்க்கிறது. ஏன்னா அவள்தான் தன் உள்ளுணர்வோடு ஒருங்கிணைவிலேயே இருக்கிறாள். சமுதாயம் எப்படி சொல்லும்? அவள் டான்ஸ் ஆடுறா, பாட்டு பாடுறா, அவளுக்கெல்லாம் என்ன ஆன்மீகம் தெரியும்னு. அதாவதுங்க, நாமளா எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்பிரிச்சுவல்னு, அதுக்கு பிரபஞ்சம் பொறுப்பேற்காது. உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொன்னால் உங்களை நீங்கள் டிஸ்கவர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களோட முழுமையை நீங்கள் புரிந்த வண்ணம் இருந்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கைன்றது விரிவாக்கத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். க்ரியேட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய எபிலிட்டிஸ்ன்றது வெளியில் வரும், திறமை என்பதை கண்டுபிடிப்பீங்க. அதெல்லாம் தான் ட்ரூ ஸ்பிரிச்சுவல். ஸோ நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு சொன்னால் உங்கள் உள்ளுணர்வோடு நீங்கள் ஒருங்கிணைவில் இருந்தால் மட்டும்தான். இல்லை என்றால் எத்தனை செயல் செய்தாலும் எத்தனை பிரார்த்தனை செய்தாலும் அது ஒரு சடங்காக மட்டும்தான் இருக்கும். அந்த சடங்கு என்பது உங்களுக்கு பெருசாக உதவி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து சடங்கே செய்யக்கூடாதா, பிரார்த்தனையே நான் செய்யக்கூடாதா, கடவுள் நம்பிக்கை அற்றவனாக இருக்க வேண்டுமானா? இல்லை, அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு எது ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் நிம்மதியும் ஏகாந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறதோ அதில் முதல்ல பிரதானப்படுத்துங்க. அந்த பிரதானப்படுத்தும் போதே நீங்கள் எப்போது பிரார்த்தனை செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டுமா வேண்டாமா, செய்யும் தொழிலே தெய்வமாகிறதா என்பதை அந்த உற்சாகமே உங்களை வழிநடத்தும். உங்களுடைய மனதின் அலைவரிசை எப்போதும் தொடர்ந்து உயர்ந்த நிலையிலேயே இருக்கும். அந்த உயர்ந்த நிலையில் நீங்கள் எப்போதும் உங்கள் இறை வழிகாட்டுதலை புரிந்த வண்ணம் இருப்பீர்கள். உங்களுடைய ஆன்மா எப்போதும் உங்களுடைய ஆர்வம், உற்சாகம், ஏகாந்தம், திருப்தி, நிறைவு அப்படிங்கிற மொழியில் தான் உங்கள்கிட்ட பேசும். அப்போது அந்த குரலோடு ஒருங்கிணைய விருப்பமா, அந்த குரலை கேட்க விருப்பமா, இல்லை பரிகாரம் பண்ணிக்கலாமா? மேஷ ராசிக்கு 7:30 வரப்போது, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, கும்பராசிக்கு வந்து பாதச்சனி, அது முடிஞ்சிட்டா வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்படியே நீங்கள் தேய்ச்சிட்டு பழைய கடுமை தேய்ச்சிட்டே இருப்பீங்க. 7:30 முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அங்கே குரு அட்டமத்துக்கு போயிடுவார். இப்படி யூடியூப் வீடியோக்கள் ஜோசியம் பார்த்து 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 அதில் எந்த பிரயோஜனம் இருக்குது இல்லை அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் அந்த அனுபவத்தையும் நீங்கள் திரட்டாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே போ அப்படியே போ, சாமி கும்பிடுவீங்க, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அப்படியே ஓடுது அப்படின்னு சொல்லுவீங்க. கடவுளின் புண்ணியம் என்பது ரொம்ப வலிமையானது. அது உங்களுக்குள்ள ஆர்வமாக உற்சாகமாக வழிகாட்டி கொண்டே இருக்கும். அப்போ உங்களோட மனம் உங்கள் ஆர்வத்திலையும் உற்சாகத்திலையும் திசை திரும்ப வேண்டும். வேறு விஷயங்களை திசை திரும்பி இருக்கு, அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. அதனால் உண்மையான ஆன்மீகவாதியாக மாறுங்கள் அப்படின்னு இது என்னுடைய இறை வழிகாட்டுதல் தர மெசேஜ். அதை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தது இல்லை சந்தேகங்கள் இருந்ததுன்னா உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். நான் ஸ்பிரிச்சுவலாக மாறிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டே தீர்வீர்கள். சரிங்களா? உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். இல்லைன்னா சடங்குல தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுதான் பாருங்கள். முன்னேற்றுச்சுன்னு சொன்னால் சந்தோஷமே. முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் செல்கிறீர்கள், உங்களோட முழுமையை நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள்னா உங்களோட மனம் உங்களோட இறை வழிகாட்டுதல் தொடர்பில் இருக்கின்றதுன்னு அர்த்தம். ஸ்டக்காக இருக்குது, நகர முடியல, வளர முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா you are not focusing on what you love to do. உங்களுக்கு பிடித்த ஆர்வம் தரக்கூடிய விஷயங்களில் கவனம் இல்லைன்னு அர்த்தம். கவனத்தை திருப்புங்கள். சரிங்களா? திசை மாறட்டும், உங்கள் வாழ்க்கை வளரட்டும். Thank you very much.